கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை நான் சந்திப்பதிலே நான் அதிகமாய் சந்தோஷப்படுகிறேன். உபவாச காலங்களிலே நாம் தேவனோடு நெருங்கி ஜீவிக்கும் போது தேவன் எப்படிப்பட்ட மகிமையான காரியத்தை செய்கிறார் என்பதை கடந்த நாட்கள் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாட்களே, உபவாச நாட்களிலே நாம் மனிதர்களோடு அதிகமாய் சஞ்சரிப்பதை காட்டிலும் தேவனோடு அதிக நேரத்தை சஞ்சரிப்பது நலமானதாக இருக்கும். எனவே இந்த நாட்களிலே நாம் மனிதரிடத்தில் பேசக்கூடிய காரியம், உறவாடுகிற காரியங்களை நாம் குறைத்து கொண்டு அந்த நேரத்தில் தேவனோடு சஞ்சரிக்கிற, தேவனோடு நாம் இருக்கிற காரியங்களை நாம் அதிகப்படுத்திக் கொள்வோம் என்று சொன்னால் அது நலமானதாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் யாரோடு தொடர்பு கொள்ள முடியாதபடி தனித்து விடப்பட்டிருக்கிறேன், நான் தனிமையாக இருக்கிறேன், நான் அனாதையாக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு உதவி செய்யவோ அல்லது எனக்கு என்னோடு சேர்ந்து உறவாடவோ பேசவோ யாரும் இல்லை என்று நினைத்தாலும் கூட உபவாச காலங்களிலே அது நல்லது என்று சொல்லி அந்த நேரத்தை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்வீர்கள் என்று சொன்னால் மிகவும் நலமானதாக இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் ஒரு மனுஷனை குறித்து நான் உங்களிடத்துல நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அது யோசேப்பாக இருக்கிறது. எனவே இந்த வேளையில கூட நான் யோசேப்பை குறித்தும் அவருடைய தனிமையான நாட்களில் தேவனோடு இருந்த காரியங்களை குறித்தும், அந்த தனிமையாக இருந்தது நிமித்தமாக அவன் எப்படியாக ஆசீர்வதிக்கப்பட்டான் என்பதை குறித்தும் நான் உங்களோடு பேச நான் நினைக்கிறேன். எனவே எடுத்து வாசிக்க கேட்போம். ஆதியாகம புத்தகம் 39ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை கேட்போமே.
கர்த்தர் யோசேப்போடு இருந்தார்.
கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்திய உள்ளவனாயிருந்தான்.
அவன் காரிய சித்தியுள்ளவனாயிருந்தான்.
வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தான், அவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லப்படுது. காரிய சித்தி என்று சொன்னால் செய்வதெல்லாம் வாய்க்கும், எதை செய்தாலும் வாய்க்கும். எனக்கு நிறைய பேர் நம்ம நினைக்கிறோம், நான் எது செய்தாலும் அது என்ன செய்ய மாட்டேன்னுனாக்க சக்சஸ் ஆக மாட்டேன்து. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணுகிறேன், ஞானத்தை பயன்படுத்துகிறேன், என்னுடைய பொருளாதாரத்தை பயன்படுத்துகிறேன், என்னுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறேன், ஆனாலும் கூட என்னுடைய வாழ்க்கையில நான் தோல்விகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது அல்லது வளர்ச்சி பெற முடியாதபடியான ஒரு நிலைமை இருக்கிறது என்று சொல்லி நாம் நினைக்கலாம். இங்கு ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த யோசேப்பை குறித்து அவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லப்படுறது. காரிய சித்தி என்று சொன்னால் எந்த காரியத்தை செய்தாலும் அவனுக்கு அது வாய்த்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? அவன் தேவனோடு இருந்தான். அந்த வேதம் மறுபடி வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் யோசேப்போடு இருந்தார்.
கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார்,
அவன் காரிய சித்தியுள்ளவனாயிருந்தான்.
அவன் காரிய சித்தி உள்ளவனாயிருந்தான்.
அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான்.
அவன் எகிப்து தேசத்திலே எஜமான் வீட்டிலே இருந்தான்.
கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும்,
எஜமான் சொல்கிறார் பாருங்களே, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும்
அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும்.
அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்கச் செய்கிறார் என்பதை அந்த எஜமான் அறிந்திருந்தான் என்பதை பார்க்கிறோம். இங்க பாருங்க, யோசேப்பு தனிமைப்படுத்தப்பட்டவன். அவன் எகிப்து தேசத்தில் அடிமையாக கொண்டு போகப்பட்டவன். அடிமை என்று சொன்னாலே அது பயங்கரமான ஒரு சூழ்நிலை. எனவே அந்த அடிமைங்கிற நிலையில கூட அவன் எப்பொழுதுமே தேவனோடு இருக்க அவன் விருப்பப்பட்டவனாய் இருந்தபடினாலே வேதம் சொல்கிறது, கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு காலகட்டம் வருகிறது, அவன் அடிமையாக எகிப்து தேசத்துக்கு அழைத்து செல்கிறான். அங்க அழைத்து செல்லும் போது அங்க இருக்கிறவர்கள் சொல்கிறார்கள், இங்கே எகிப்து தேசத்துல பாகாலை வழிபடக்கூடிய இந்த இடம், எனவே நீ பாகாலை தான் வழிபட வேண்டும் என்று சொல்லும் போது அவன் யோசேப்பு சொல்கிறான், நான் என் தேவனுக்கு நான் பயந்தவன், என்னுடைய தொழிலிலே ரொம்ப உண்மையுள்ளவனாய் இருப்பேன், நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த தொழிலை நான் செய்ய நான் விருப்பப்படுகிறேன், ஆனாலும் அந்த யெகோவா தெய்வத்தை தவிர வேறொரு தெய்வத்தை தொழுது கொள்ள என் மனம் சம்மதிக்கவில்லை என்று சொல்லி அவன் எஜமானத்துல கெஞ்சும் போது அந்த எஜமானதை சம்மதிக்கிறான். எனவே அவனுடைய வேலையில உண்மையுள்ளவனாயிருந்தான், வேலையை கடினமாக உழைக்கக்கூடியவனாயிருந்தான். மீதி இருக்கிற நேரங்களில் அவன் அனாதையாக்கப்பட்டவனாக, தனிமைப்படுத்தப்பட்டவனாக, அவன் அடிமையாக இருந்தபடினாலே அவனோடு யாருமே உறவு அல்ல. எனவே எப்பொழுதுமே தனிமையா இருப்பான். எனவே தனிமையா இருக்கும்போது நான் தனிமையா இருக்கிறேன், எனக்கு என்னுடைய குடும்பத்தார் என்னோடு இல்லை, என் நண்பர்கள் என்னோடு இல்லை, நான் கைவிடப்பட்ட நிலையிலே நான் காணப்படுகிறேன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அவன் இல்லாதபடியாக அந்த நேரத்தை சரியாக தேவனுக்குள்ளாக அவன் பயன்படுத்தி கொண்டான் என்பதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அப்படியாக அவன் தேவனுடைய சமூகத்துல பயன்படுத்தியது நிமித்தமாக அவன் காரிய சித்தி உள்ளவனாக கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். காரிய சித்தி உள்ளவனாக கர்த்தர் மாற்றினார். எஜமானதை பார்க்கிறான், இவனோடு கர்த்தர் இருக்கிறபடினாலே இவன் செய்வதெல்லாம் வாய்க்கிறது என்று சொல்லி அவனுடைய எஜமான் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. எனவே தேவன் யோசேப்போடு இருந்தபடினாலே அவன் எல்லா வகையிலுமே அவன் விசேஷமானவனாய் காணப்பட்டான். நான் ஒன்று சொல்ல முடியும், யோசேப்புடைய கடந்த கால வாழ்க்கையை நாம் பார்ப்போமே. அவன் பிறந்தது போகுது அவனுடைய தகப்பனார் யாக்கோபுக்கு 4 மனைவிமார்கள். முதலாவது லேயாள், அதற்கு பின்பதாக ராகேல். லேயாளுக்கு 6 பிள்ளைகள். லேயாளுடைய வேலைக்காரியும் அவன் என்ன செய்தான், திருமணம் செய்து கொண்டான். பெயர் சில்பாள். அதே போல ராகேலுக்கும் அவருடைய வேலைக்காரியாகிய பில்காலையும் திருமணம் செய்து கொண்டான். எனவே அவனுக்கு 2 குழந்தைகள். மொத்தமாக நான் சொல்ல முடியும், லேயாளுக்கு 6 குழந்தைகள், அவளுடைய வேலைக்காரிக்கு 2 குழந்தைகள். ராகேலுக்கு 2 குழந்தைகள், அவருடைய வேலைக்காரியாகிய அந்த சில்பாளுக்கு 2 குழந்தைகள். ஸோ மொத்தம் 12 பிள்ளைகள். இந்த 12 பிள்ளைகள் தான் பிற்காலத்தில் 12 கோத்திரமாக மாறியது. இந்த யாக்கோபு இந்த 4 பேரில ராகேலை அதிகமாக நேசித்தான். இந்த ராகேலை அதிகமாக நேசித்தான். இந்த ராகேலுடைய முதல் மகன் தான் இந்த யோசேப்பு. இரண்டாவது மகன் அவன் பென்யமீன். பென்யமீன் போதே அவருடைய தாயாராகிய ராகேல் இறந்து விடுகிறாள். நினைத்து பாருங்கள், ராகேலை அதிகமாக யாக்கோபு நேசிக்கிறான். ராகேலுக்கு 2 குழந்தைகள். முதலாவது குழந்தை யோசேப்பு, இரண்டாவது குழந்தை பென்யமீன். பென்யமீன் பிறக்கும் போதே அவள் தாயார் இறந்து விடுகிறாள். எனவே இந்த தன்னுடைய யோசேப்பு தன்னுடைய தம்பி மேல அதிக பாசம் உள்ளவனாய் இருந்தான். யாக்கோபும் அந்த ராகேலை அதிகமா நேசித்தபடினாலே ராகேலுடைய பிள்ளைகளாகிய இந்த 2 பேர் மேலே, யோசேப்பு மேலேயும் பென்யமீன் மேலேயும் அதிகமாக பாசமுள்ளவனாக இருந்தான். மற்றவர்கள் இதை பார்க்க ஆரம்பித்தார்கள். இந்த யோசேப்புக்கும் பென்யமீனுக்கு மட்டும் அப்பாவுடைய கண்களில் அதிகமாக தயவு கிடைக்கிறது என்று சொல்லி பொறாமையின் காரியங்களும் வெளிப்பட்டது என்பதை பார்க்கிறோம். நாம் ஒரு காரியத்தை தெரியும், யாக்கோபு யோசேப்புக்கு பல வர்ண அங்கிகளை தைத்து கொடுக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்குது. வேற யாருக்குமே அதை கொடுக்க அவன் முன் வரவில்லை. தன்னுடைய ராகேல் அதிகமா நேசித்த ராகேலுடைய பையனாகிய யோசேப்புக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறான். எனவே மற்ற அண்ணன்மார்கள் எல்லாமே இந்த யோசேப்பை வெறுக்க ஆரம்பிக்கிறார்கள். அவன் மேல் இனம் புரியாத ஒரு வெறுப்பு. காரணம் என்ன? அப்பா யோசேப்புக்கு முதலிடம் கொடுக்கிறபடினாலே, யோசேப்பையும் அவனுடைய மக தம்பியாகிய பென்யமீனை அதிகமா நேசிக்கிறபடினாலே மற்ற அண்ணன்மார்கள் எல்லாமே இவனை வெறுக்க ஆரம்பித்தார்கள். இவனை தனிமைப்படுத்த ஆரம்பித்தார்கள். ஒரே குடும்பத்துல காணப்பட்டாலும் கூட சிறிய வயதிலிருந்தே இந்த யோசேப்பும் பென்யமீனும் தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில இருந்தாங்க. பென்யமீன் சின்ன பையன், தெரியாது, கொஞ்சம் விவரமானது யோசேப்பு. எனவே அவன் நினைச்சு எனக்கு அதிகமாக துக்கப்பட ஆரம்பித்தான், வெறுக்க ஆரம்பித்தார்கள். ஒரு அந்த சிறிய வயதிலே அவன் தாயாராகிய ராகேல் கர்த்தருக்கு பயந்தவளாய் இருந்தபடினாலே அந்த 2 பிள்ளைகளையும், அதாவது 2 பிள்ளைகளை காட்டிலுமே யோசேப்பை தேவனுக்குள் வைராக்கியமாய் வளர்த்தாள் என்று சொல்லப்படுகிறது. பிரமாணங்களை கற்றுக் கொடுத்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிறுவயதிலிருந்து தாயார் சொல்லிக் கொடுத்தது, நீ மனுஷனை பார்க்காதபடி தேவனை பார் என்று சொல்லி. எனவே சிறிய வயதிலிருந்து தேவனுடைய பயம் அந்த யோசேப்புக்குள் இருந்தபடினாலே தேவன் யோசேப்பு மூலமாக கிரியை செய்ய ஆரம்பித்தார். அதனால்தான் சிறிய வயதிலே அவனுக்கு சொப்பனங்கள் வெளிப்பட்டது.
சொப்பனங்கள் வெளிப்பட்டது. அந்த சொப்பனங்களை குறித்து நமக்கு தெரியும். ஒரு நாள் எல்லாரும் அமர்ந்திருக்கும் போது அவங்க அப்பா எடுத்து சொல்ற, அப்பா நேற்று தினத்துல ஒரு சொப்பனத்தை பார்த்தேன். பார்க்கும்போது நாம் எல்லாரும் அரிக்கட்டுகளை அரித்து கட்டி கொண்டிருக்கிறோம். எல்லா அரிக்கட்டுகளும் நின்று கொண்டிருக்கிறது. திடீரென்று பார்த்தால் என்னுடைய அரிக்கட்டு மட்டுமே நிற்கிறது. மற்ற அரிக்கட்டுகள்லாம் அந்த அரிக்கட்டை எல்லாம் மற்றவங்களுடைய அரிக்கட்டுகள் என்னுடைய அரிக்கட்டை வணங்குகிறது என்று சொன்ன மாத்திரத்திலே அண்ணமார்களுக்கு கோபம் வருகிறது, எரிச்சலும் வருகிறது. அப்படி என்றால் நாங்கள், நீ சின்ன பையன், நாங்களும் அப்பா அம்மாலாம் ஒரு காலத்துல அவங்களை வணங்குவோமா அப்படின்னு சொல்லி ஆரம்பத்திலேயே அவன் மேல என்ன செய்யுதுன்னா எரிச்சலும் கோபமும் ஏற்படுகிறது. ஒரு பக்கம் அவனுக்கு முதன்மை முன்னிலை கொடுக்கப்படுகிறது நிமித்தமாக அவன் மேல் எரிச்சல். இப்பொழுது தேவன் அவனோடு இருந்து வெளிப்பாடுகள் கடந்து வருவதை அவர்களுக்கு அறியவில்லை. எனவே வெளிப்பாட்டுல எல்லாருமே தன்னை வணங்குவார்கள் என்று சொல்லக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்தும் போது அது இன்னும் அதிகமாக அவனை என்ன செய்யுது அப்படின்னாக்க கொந்தளிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அண்ணன்மார்களாம் ஒரு முடிவு எடுக்கிறார்கள், இவனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி. எனவே நம்ம அந்த கதை நமக்கு தெரியும். எனவே அவன் கடந்து செல்கிறான், அவனை கொல்வதற்காக வகை தேடுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய தயவு அந்த அண்ணனுடைய இருதயங்களில் இருந்த அப்படின்னாலே சிலர் நிமித்தமாக அவன் பாதுகாக்கப்படுகிறான். குழியிலே அடித்து தள்ளப்படுகிறான், கதறுகிறான். எனவே அவன் கதறுகிற அந்த பிள்ளையை எடுத்து அவன் தன்னுடைய எகிப்து தேசத்தில் இருக்கிற வணிகர்களுக்கு விற்று போடுகிறான், வியாபாரிகளுக்கு விற்று போடுகிறார்கள் என்று பார்க்கிறோம். அண்ணன்மார்களுக்கு ஒரு முடிவு, இனிமே தம்பியுடைய தொந்தரவு இருக்காது, அப்பா வரக்கூடிய பாசத்தை எல்லாரோடு பகிர்ந்து கொள்வார்கள், இனி இவன் நமக்கு முன்பதாக எரிச்சலை உண்டு பண்ணக்கூடிய பிள்ளையா இருக்க மாட்டான் என்று சொல்லி. ஆனால் யோசேப்போ கதறுகிறான், வாடுகிறான். ஆண்டவரே, என் வீட்டில் இருக்கும்போது நான் தனிமையானவனாய் இருந்தேன், யாருமே என்னை நேசிக்கவில்லை. இப்பொழுது அடிமையாக நான் விற்கப்பட்டு நானும் கடந்து சென்று அடிமையாக எகிப்து தேசத்தில் இருக்கிறேன், நான் அடிமைப்படுத்தப்பட்டு வேலைக்காரனாக இருக்கிறேன், என்ன செய்வேன் என்று சொல்லி ஒரு பக்கத்தில் அவன் வேதனையாக இருந்தாலும் சின்ன வயதிலிருந்தே அவன் தனிமையிலே தேவனோடு நேரத்தை ஒதுக்கணும் அப்படின்னாலே எகிப்து தேசத்திலையும் போய் அவன் வேதனைப்படுவதை காட்டிலும் தேவனோடு அதிகமாக இருக்க அவன் கற்றுக்கொண்டான். அதிகமாக ஜெபிக்கிற பிள்ளையாக இருக்க ஆரம்பித்தான். தேவனோடு அதிகமாக பேசக்கூடிய பிள்ளையாக அதிகமாக இருக்க ஆரம்பித்தான். எனவே தேவன் பார்த்தான், அவனை ஒரு விசேஷமான ஞானம் உள்ளவனாய், காரிய சித்தி உள்ளவனாய், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கத்தக்கதாக, அவனோடு கர்த்தர் செய்த காரியம் பெரிதானதாய் இருந்தது. எனவே அந்த தேசத்தில் இருக்கிற அந்த அவனுடைய தலைவர்கள், அவனை நடத்தி வந்த அந்த எஜமான் அவனை பார்த்து வியக்கு வண்ணமாக இருந்தது, வியக்கு வண்ணமாக இருந்தது. அவர்களே சொல்லுகிறார்கள், அவன் ஆராதிக்கிற தேவன் அவனோடு இருக்கிறபடினாலே அவன் செய்வதெல்லாம் வாய்க்கிறது என்று சொல்லுகிறான்.
எனவே அந்த யோசேப்போடு தேவன் இருக்கிறார் என்பது எஜமானுக்கு தெரிகிறது. அப்படி என்றால் என்ன? அவன் அநேக நேரங்கள் வேலைக்கு போக மீதி இருக்கிற நேரங்கள் எல்லாம் தேவனை தவிர வேற எந்த காரியத்தை செய்திருக்க மாட்டான். இது எஜமான் பார்த்திருக்க வேண்டும். எஜமானுடைய கண்ணுக்கு அவன் தென்பட்டிருக்க வேண்டும். எனவேதான் பார்க்கிறான், மற்றவரெல்லாம் வேலை நேரம் போக மீதி இருக்கிற நேரங்களை எங்கெங்கேயோ போகிறார்கள். ஆனா யோசேப்பு மட்டுமே வேலை நேரம் போக மீதி இருக்கிற நேரங்கள்ல தேவனோடு சஞ்சரிக்கிறானே, தேவனோடு இருக்கிறானே, எனவே அவன் ஞானம் பெரியது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்குள் கடந்து வருகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நான் ஒன்று சொல்ல முடியும். அந்த ஒரு வாசிப்போமே, 41ஆம் அதிகாரம் 38வது வசனத்திலே, அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரனை நோக்கி,
அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல
தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல
வேறொருவன் உண்டோ என்றார்.
வேறொருவன் உண்டோ என்றார். இது ஒரு பயங்கரமான காரியங்க. அந்த தேசத்துடைய ராஜா பார்வோன் கனவு காண்கிறான், திகைத்து போகிறான், அதுக்கு அர்த்தம் தெரியாதபடி இருக்கிறான். எல்லாரும் கடந்து வந்து அவனுக்கு சொல்லி பார்க்கிறார்கள், நடக்கவில்லை. எனவே காரிய சித்தி செய்கிற யோசேப்பை அழைக்கிறார்கள். யோசேப்பை அழைத்து அவன் கண்ட அந்த பயங்கரமான கனவுக்கு அர்த்தத்தை கேட்கிறார்கள். அவன் அர்த்தத்தை சொல்வது மாத்திரமல்லாதபடி அந்த இதுக்கு பதில் என்ன என்பதை கூட சொல்கிறான். ராஜா பயங்கரமான கனவு காண்கிறார். அவன் கனவு கண்டது சாதாரணமான கனவு அல்ல. 7 வருஷ காலமாய் கடுமையான பஞ்சம் வரப்போகிறது. ஏற்கனவே இருக்கிற தானியங்கள் இந்த 7 வருஷ பஞ்ச காலத்தில் அழித்து விட போகிறது. தேசம் என்னமாகுமோ என்று தெரியவில்லை என்று சொல்லி அவன் கலங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் இதற்கு என்ன வகை தேடலாம் என்று சொல்லும்போது அதற்கேற்ற பரிகாரத்தையும் ஞானத்தோடு யோசேப்பு சொல்வதை பார்க்கிறோம். எனவே நல்ல விளைகிற காலங்களிலே தானியங்களை சேர்த்து வைத்து அதற்கான களஞ்சியங்களை கட்டி கொடோன்களை கட்டி எல்லா பொருளையும் சேர்த்து வைத்து அடுத்த பஞ்ச நாம் சரியாக நாம் தேவனுக்கு முன்பதாக நாம் உண்மையா இருப்போம் என்று சொன்னால் தேவன் நம்முடைய தேசத்தை நடத்துவார் என்கிற அந்த காரியத்தை ராஜாவுக்கு சொல்கிறார். ராஜாவும் அப்படியாக களஞ்சியங்களை கட்டுகிறார். அந்த வளர்ச்சியான நாட்களில் பெருக்கம் ஏற்படுகிற நேரங்களிலே அல்லது விவசாயத்தில் நல்ல விளைச்சல் ஏற்படுகிற நேரங்களிலே அவன் எல்லாவற்றையுமே அவன் வரக்கூடிய நாட்களுக்காக சேமித்து வைக்கிறான். அதை சொன்னது போலவே பஞ்சகாலம் உண்டானது. பஞ்ச காலத்துல எல்லா தேசத்தை காட்டிலும் இவன் விசேஷமாக அந்த தேசத்தை நடத்தினான் என்பதை பார்க்கிறோம். மற்ற தேசத்தில் உள்ளவர்களெல்லாம் பார்வோன் இடத்துல கடந்து சென்றால் எங்களுக்கு ஏதாவது கிடைக்கும் என்று சொல்லி அண்டையில் இருக்கிற நாடுகளில் எல்லாம் அவரை நோக்கி கடந்து வருகிறார்கள். அது அவனுக்கு பெருமையா இருக்கிறது. அதற்கு காரணம் யார் என்று சொன்னால் யோசேப்பு மாத்திரமே. நான் ஒன்று சொல்ல முடியும், எனக்கு அருமையானவர்களே, உங்கள் தனிமையை நீங்கள் பார்க்க வேண்டாம். உங்களை கைவிடப்படுகிறார்கள் என்ற சூழ்நிலை, உங்களுடைய குடும்பம் உன்னை கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறது. என்னுடைய இனத்தார் என்னை கண்டு கொள்ளவில்லை, என்னுடைய உறவுகள் என்னை கண்டு கொள்ளவில்லை, என் நண்பர்கள் என்னை கண்டு கொள்ளவில்லை, நான் தனிமையாக இருக்கிறேன், என்ன செய்ய வேண்டும் என்று புலம்புவதை காட்டிலும் அந்த நேரங்களிலே தேவனோடு அதிகமாய் சஞ்சரிக்க உங்களை நீங்கள் விட்டு கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
மனுஷனை பார்க்காதுங்கள். நாசியில் சுவாசமுள்ள எந்த ஒரு மனுஷனையும் நம்ப வேண்டாம் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. பாசம் காட்டுவதை போல உன்னை கீழே தள்ளக்கூடிய நபர்கள் தான் இந்த நாட்களில் அதிகமாக இருப்பார்கள். எனவே ஆண்டவருடைய நாம மகிமைக்காக ஒன்று சொல்லுகிறேன், தனிமை அதிகமாக தனிமை ஜெபத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். உபவாச நாட்களில் தனி ஜெபம் அதிகமாக உங்களை ஊக்குவிக்கக்கூடியதாகவும் உங்களை வளர்ச்சிக்கு நேராக அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கும். எந்த நேரத்தில் தனிமையாக ஜெபத்தை நீங்கள் உங்களுக்கு விட்டுக் கொடுங்கள், நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். மனுஷனை பார்க்க வேண்டாம். மனுஷர்கள் அங்க இங்கே ஓடுவார்கள், நீ அதை பார்க்க வேண்டாம். அது தற்போதுக்கு வேணுமா சுகமாக இருக்கலாம், தற்போதுக்கு வேணுமாக நலமானதாக இருக்கலாம். ஆனால் நீ தனிமையில தேவனுடைய சமூகத்துல எவ்வளவு நேரம் எவ்வளவு நாட்கள் நீ ஒதுக்கி தேவனோடு நீ சஞ்சரிக்கிறாயோ அதற்கேற்ற பிரதிபலனை உன் கண்களிலே உன்னுடைய வாழ்க்கையிலே நீயே அனுபவிப்பாய் என்பதை இந்த வேளையில நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனவே இந்த உபவாச நாட்களிலே தனி ஜெபம் அவசியம். உன்னுடைய பிரச்சனை, போராட்டம், நிந்தை, அவமானங்களை பார்க்காதபடி ஜெபத்தோடு நீங்கள் இருந்து ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் அதிகமாக செலவு செய்வீர்கள் என்று சொன்னால் அந்த தனிமை ஜெபத்திற்கு நிச்சயமாக ஒரு பதில் உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன், ஆமேன். ஜெபிப்போமாக. நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அப்பா தனிமை என்று இல்லாதபடி அந்த தனிமை நேரத்துல ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து ஆண்டவரோடு நாங்கள் உறவாடும் போது அந்த நேரங்களை எங்களுக்கு விசேஷமான நேரமாக நீர் மாற்றி ஆசீர்வாதமாக மாற்றி கொடுக்கிற தேவ நீர் மட்டும்தான் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே அப்பா கேட்டுக்கொண்டிருக்கிற எங்க அருமையான பிள்ளைங்க அவங்க தனிமை என்று வேதனைப்படாதபடி அந்த தனிமையான நேரத்துல தேவனோடு சஞ்சரித்து அது நிமித்தமான நன்மையை பெற்றுக்கொண்டு ஆச்சரியமாய் வாழ நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய கரம் எங்கள் பிள்ளைகளோடு தங்கி தரித்திருப்பதாக. தேவன் நாம எங்கள் பிள்ளைகளை உயர்த்தட்டும். அன்றைய ஸ்தோத்திரம். யோசேப்பை உயர்த்தின அதே தேவன் எங்களுடைய பிள்ளைகளையும் உயர்த்தி காரிய சித்தி உள்ளவர்களாயிருந்து மற்றவருடைய பார்வையில இவருடைய தேவன் இவர்களோடு இருக்கிறார் என்று புறஜாதியார் சொல்லு வண்ணமான சூழ்நிலைகளை நீர் உருவாக்கி தாங்க ஆசீர்வாதமாக மாற்றி தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தேவநாம மகிமைப்பட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனவே இந்த நாட்கள்ல தனி ஜெபத்து நிமித்தமாக உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு இருப்பாராக. மீண்டும் சந்திப்போம். தேவநாம மகிமைப்படட்டும். ஆமேன்.